ஹாய் நண்பா நண்பீஸ், டீச்சர்ஸ்க்கெலாம் ஒரு ஷாக்கிங்கான நியூஸு. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு ரொம்பவே ஷாக்கிங்கான நியூஸு. ஏன் கேட்டிங்கன்னா சேலரி ஹைக்கில் ப்ராப்ளம் வரப்போகுது. இந்த பே கமிஷனால் ஏற்பட்ட ப்ராப்ளத்தினால 10,000க்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியருடைய ஆனுவல் சேலரி ஹைக்கில் பார்த்தீங்கன்னா சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இவங்களுடைய பணிக்காலம் முடியறதுக்கு இன்னும் 10 வருஷத்துக்கு மேலே இருக்குது. அதுக்குள்ளவே பார்த்தீங்கன்னா இனிமேல் அவங்களுக்கு சேலரி ஹைக்கே இருக்காதுன்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த 1999 வந்து ஜனவரிக்கு அப்புறமா ஒரு 10,000க்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் 2800 ரூபாய் தர ஊதியத்தில் 10,000க்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்களாக அடுத்தடுத்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து அடுத்தடுத்து அமல்படுத்திய அந்த ஊதிய குழுவுடைய தவறான நிர்ணயத்தினால வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா வழங்கப்படக்கூடிய சம்பள உயர்வில் பாதிப்பு வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. இதனால் அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு இன்னும் 10 வருஷம் இருந்தும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வழங்கப்படக்கூடிய அதிகபட்ச ஆண்டு சம்பளம் உயர்வு பார்த்தீங்கன்னா 2024 போன வருஷத்தோட முடிஞ்சிருக்கு. இதனால் அடுத்த 10 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க சம்பள உயர்வு இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஸோ 2026 ஜனவரி முதல் பார்த்தீங்கன்னா ஆண்டு சம்பள உயர்வு கிடைக்கிறதுல சிக்கல் ஏற்பட்டிருக்கு, சம்பள உயர்வு இருக்காது இதுக்கப்புறம் சொல்கிறாங்க. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு வந்து அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் கூட்டணி சார்பில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, டீச்சர்ஸ் ஆகட்டும் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஆகட்டும் இவங்களுடைய ஆண்டு சம்பள உயர்வு என்பது வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்டது. இடைநிலை ஆசிரியர்கள்லாம் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இணையாக சேலரி வேணும்ன்ட்டு 2026 முதல் போராடி வராங்க. 19 வருஷமாக போராடி வராங்க. அது எப்படியாச்சும் மீட்கணுன்ட்டு பல்வேறு போராட்டங்கள் நடத்தி வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு சம்பள உயர்வே இருக்கா சொல்கிறது கண்டிப்பாக அதை அக்செப்டே பண்ண முடியாது சொல்லியிருக்காங்க. அதுவும் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு இன்னும் 10 வருஷம் இருக்குது. 10,000க்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம்பள உயர்வே இருக்காது சொல்கிறது அதை வந்து எப்படி அக்செப்ட் பண்ண முடியும்? இதனால் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடிக்கும் சொல்லியிருக்காங்க. அதனால் சேலரிக்கான முரண்பாடுகள் களைய வேணும் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நிதித்துறைக்கிட்ட தான் பொறுப்பு இருக்குது. நிதித்துறை தான் வந்து கரெக்டாக அரசாணை பிறப்பிக்கணும். ஆனுவல் சேலரி ஹைக்கில் உச்சபட்ச சீலிங் பெற்ற ஆசிரியர்கள் பாதிக்காத வகையில் இப்போ இருக்க நிதித்துறை அரசாணையில் உரிய திருத்தம் மேற்கொள்ள வேண்டும்ட்டு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் இது கன்சிடர் பண்ணால் மட்டும்தான் 10,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு அடுத்த 10 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா சேலரி ஹைக் கிடைக்கும். இல்லை சேலரி ஹைக்கே கிடைக்காது. இப்போ வந்து என்ன சேலரி வாங்கிட்டு இருக்கீங்களோ அதே சேலரி தான் வந்து கண்டினியூ ஆகும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் தமிழ்நாடு அரசு ஏதாச்சும் பண்ணுறாங்களா இல்லையான்ட்டு. இந்த பதிவை நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.